ஆன்மீக பாதையில் இன்று சோர்வே ஏற்படாது பல கடல்களை ஒரே நேரத்தில் கடக்கும் பெரும் தைரியம் கொண்ட வாலி இந்திரனுக்கும் அருணிக்கும் பிறந்தவர். சூரியனுக்கு அருணிக்கும் பிறந்தவர் சுக்ரீவன். இருவருமே கௌதம முனிவர் ஆசிரமத்தில் வளர்ந்தவர்கள். ரிச்சா ரஜஸ் அப்படிங்கிற கிஷ்கிந்த அரசன் மகப்பேறு இல்லாமல் இந்திரனை தொழுது வெண்ட வாலி சுக்ரீவன் இருவரையுமே அழைத்து வந்து அரசனிடம் ஒப்படைக்க வாலி தாரை என்பவளை மணந்து ராஜ மரணமடைந்த பின் அரச பதவி ஏற்று திறம்பட ஆட்சி செய்து வந்தான். ஒரு சமயம் பெரும் மமதை படைத்த வரங்கள் பலவற்றை பெற்ற துந்துபி எனும் அரக்கன் சமுத்திரராஜன் மற்றும் மலைகளின் ராஜா ஹிமாவனை போருக்கு அழைக்க அவர்களை வாலியை கைகாட்டி விட்டனர். வாலியிடம் வந்து தந்துபி வலிய சண்டைக்கு அழைத்து தோற்று மாண்டு போனான். அவனுடைய உடலை தூக்கி தூரத்தில் எறிந்தான் வாலி. அந்த உடல் விழுந்த இடம் ரிஷ்யமுக பர்வதத்தில் இருந்த மதங்க முனிவருடைய ஆசிரமம். தன்னுடைய ஆசிரமத்தில் இப்படி ஒரு இரத்த களரியான சம்பவம் நடந்தது கண்டு வெகுண்ட முனிவர், இப்படி ஒரு சம்பவம் நடக்க காரணமானவர் யாராக இருந்தாலும் மீண்டும் இக்காட்டிற்குள் காலடி எடுத்து வைத்தால் அவர் மரணமடைய கடவது என சாபமிட்டார். அது முதல் வாலியால் அந்த எல்லைக்கே செல்ல முடியாமல் போயிற்று. மற்றொரு சமயம் மாய அரக்கன் ஒருவன் வாலியை வலைச்சண்டைக்கு இழுக்க இருவருக்குமான சண்டை பல நாட்கள் பல மாதங்கள் தொடர்ந்தன. ஒரு வருடத்திற்கு பிறகு இருவருக்கும் சண்டை நடந்த பள்ளத்தாக்கிலிருந்து ரத்தம் பெருகி வரவும் அரக்கனின் சப்தம் அதிகம் கேட்கவும் சுக்ரீவனும் வாலியின் மந்திரிகள் முதலானவர் வாலியே கொல்லப்பட்டான் என கருதி பெரியதொரு கல்லால் அரக்கன் வெளிவராது இருக்க குகை வாசலை மூடிவிட்டு வந்து ராஜ்யபாரத்தை சுமக்க சுக்ரீவனை வேண்ட அவன் அரசரானான். சிறிது காலம் நன்கு ஆட்சி புரிந்தான். இந்த நிலையில் திடீரென ஒரு நாள் வாலி மிகவும் கோபமும் ஆவேசமும் கொண்டவனாய் அரண்மனை வந்து சுக்ரீவன் தன் அரசனாவதற்காக இப்படி சதி செயல் செய்து துரோகம் செய்துவிட்டான் என்றெல்லாம் வசைபாடி அவனுடைய மனைவியை பறித்து கொண்டு சுக்ரீவனை விரட்டிவிட்டான். பலரும் சொன்ன நடந்த உண்மைகளை அவன் ஏற்பதாக இல்லை. இறுதியில் சுக்ரீவன் மதங்க முனிவருடைய ஆசிரமத்தில் பாதுகாப்புக்காக தமது சேனைகள் உடன் தங்கி வாழத் தொடங்கினான். உலகில் எங்கு போனாலும் வாலி தொடர்ந்து துன்பம் இழைப்பான். ஆனால் ரிஷ்யமுகமலை வாலி நெருங்க முடியாத இடம். ஆகவே தாம் மறைந்திருக்க சுக்ரீவன் தேர்ந்தெடுத்திருந்தான். இந்த நிலையில்தான் ராமலக்ஷ்மணர்கள் அந்த இடம் வர அனுமன் மூலம் அனைத்து செய்திகளையும் தெரிந்து கொண்டான். ராமலக்ஷ்மணன் அவனுக்கு உதவுவது சுக்ரீவனும் அவனை சார்ந்தவர்களும் சீதா தேவியை கண்டுபிடிக்க முழு ஒத்துழைப்பை தருவது என்கிற ஒரு கோட்பாட்டை வைத்து சுக்ரீவனிடம் பரிவு காட்டி அவர்களுடன் சேர்ந்தனர். ராம லக்ஷ்மண சகோதரர்கள் சுக்ரீவனுக்கு அறிமுகமாகாத புதிய நபர்கள் என்பதால் ராமனுடைய பராக்கிரமங்களில் சிலவற்றை காண விரும்பினான். ராமர் தன்னுடைய ஒரே அம்பினால் 7 மரங்களை துளையிட்டு திரும்பவும் அந்த அம்பு தனது அற்புறா துணிக்கு வந்து சேரும்படி செய்ததும் தும்பியின் கனமான உடலை தனது கால் கட்டை விரலால் நெம்பிய போது உடல் வெகு தூரத்தில் போய் விழுந்தது கண்டு வியப்பும் நம்பிக்கையும் ஒரு சேர அவனை அணைத்து கொண்டது. ராமரை புகழ்ந்து கொண்டே இருந்தான். வாலி ஒழிந்தால்தான் நாம் அனைவரும் வாழவே முடியும் எனும் கருத்தியலை திரும்ப திரும்ப கூறி சுக்ரீவனுடைய மனதை அனைவரும் மாற்றியே விட்டனர். குற்றம் உண்டாவதற்கு முன்பே அது நிகழாதபடி காத்து கொள்ளாதவனிடம் வாழ்க்கை நெருப்பின் அருகில் வைக்கப்பட்ட வைக்கோல் போல் அழிந்துவிடும் என்கிற வள்ளுவர் வாக்கினுக்கு சான்றாக நின்றான் சுக்ரீவன். வாலி சுக்ரீவன் சண்டைக்கு ஒரு நாள் குறிக்கப்பட்டது. போர் கடுமையாகவே இருந்தது. ராமர் வாலியை வதம் செய்ய இறக்கும் தருவாயில் தமது புரிதலின் தன்மை தவறாது என்று உணர்ந்து தனது மகன் அங்கதகனையும் மனைவியையும் சுக்ரீவனையும் நல்லபடியாக ரட்சிக்க வேண்டிய பின் ராமர் கையினால் சாவது மேன்மை என கூறி வாலி தனது இறுதி மூச்சை விட்டான். வாலியின் தவறான புரிதல்களே தாளங்கள் தப்பாகிவிட காரணிகள் ஆகிவிட்டன.